அப்போ எம்ஜிஆர் முதலமைச்சர் எம்கே ராதா காலில் விழுந்துட்டார்.
எல்லாரும் வந்து ரொம்பவுமே அற்புதமாக புகழ்ந்திருக்காங்க எம்ஜிஆரோட நடிப்பை. ஆனால் கந்தசாமி முதலியார் வந்து எம்ஜிஆரோட கணத்தில் பலார்னு ஒரு அறை கொடுத்துருக்காரு. அப்போ யாருக்குமே அவரை எதிர்த்து கேட்கக்கூடிய தைரியம் இல்லையா, ஏன் அடிச்சிங்க அப்படின்னு எம்ஜிஆருக்கும் தைரியம் இல்லை. அப்போ
இந்த நகையெல்லாம் கழட்டி கொடுக்க சொல்லு அப்படின்னு. அது எங்கள் பசங்களுடைய உழைப்பில் வந்தது, உனக்கெல்லாம் வெக்கமாக இல்லையா அப்படி இப்படின்னு பேசணும்னா நகையை கழட்டி தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்டுட்டு இந்த நகையை வச்சுட்டு உங்களுடைய மருத்துவ செலவு உதவுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ எம்ஜிஆருக்கு சிக்கல். அவரே எழுதுறாரு, எனக்கு சிக்கல், இவர் இதுக்கு லாய்க்கே இல்லை, அதோட எம்ஜிஆர் கதை முடிஞ்சது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஒரு 3-4 படம் நிற்கிது. இதெல்லாம் நடித்தா கூட எம்ஜிஆர்லாம் அவ்வளோதாங்க. அவன் கண்ணதாசன் இதில் பேசுனதுல கண்ணதாசன் பேசுனதான் ரொம்ப மனசை உறுத்திடுச்சு.
newspicksindia நேயர்களுக்கு வணக்கம். முத்தலீப் சார் வணக்கம்.
வணக்கம்.
என்றென்றும்எம்ஜிஆர் பகுதிக்கு திரும்பவும் நாம் இணைந்து நிகழ்ச்சியை பண்ணுறோம். சென்ற வாரம் எம்ஜிஆர் அவர்களுடைய குழந்தை பருவம், அவரோட அம்மா அப்பா அவங்க எம்ஜிஆரோட வாழ்க்கையில் எப்படி முக்கிய பங்கு வகிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். நாம கும்பகோணம் யானையடி பள்ளியில தான் வந்து எம்ஜிஆர் அவர்கள் படித்தார் அப்படின்றது அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை உண்டு பண்ணுதுன்னு நிறைய ஃபீட்பேக்கில் நமக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தது, நீங்களும் பார்த்துருப்பீங்க. அந்த பள்ளிக்கூடம் வந்து எம்ஜிஆருக்கு பிற்காலத்தில் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனி, அந்த நாடக கம்பெனியில் சேர்றதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம அதுலேருந்தே இன்னைக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த பள்ளிக்கூடத்தோட ஆண்டு விழாவில் லவாகுசா நாடகத்தில் முதல் முதல்ல எம்ஜிஆர் நடிக்கிறாரு. அதை பற்றி நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாமா? அதுலேருந்தே போகலாமா?
எம்ஜிஆர் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு கட்டம்னா, எம்ஜிஆர் ஒரு கட்டத்துக்கு மேலே படிப்பை தொடர முடியல.
மூன்றாவது வரைக்கும் தான் படிக்கிறாரு இல்லை சார்?
ஆமாம், மூன்றாவதா ஏழாவதான்னு சரியா இல்லை.
அது அந்த பள்ளிக்கூடத்தில் மூணாவது வரைக்கும் தான் படித்தாரு அப்படிங்கிறாங்க.
அந்த பள்ளிக்கூடத்தில் அவர் ஏழாவது அதை படிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்
அதுக்கு மேலே தொடர முடியல. அவர் அந்த பாய்ஸ் கம்பெனியில் அண்ணன் தம்பி 2 பேரையுமே அவங்க சேர்க்குறாங்க. சேர்ந்த பிறகு அங்கே அவருடைய இது நடக்குது. அந்த லவகுசா நாடகம்லாம் அந்த மாதிரி தான். அதில் தான் அவருடைய வளர்ச்சியும் இருக்குது. அவருடைய ஆசிரியராக காளியன் ரத்னம் அவர் இருக்கார். சண்டை பயிற்சி மற்றது நடிப்பு எல்லாத்தையுமே சொல்லி கொடுக்குறாங்க. அந்த அனுபவங்களை பற்றி அவர் வந்து நான் ஏன் பிறந்தேனில் ரொம்ப பதிவு பண்ணியிருக்காரு. அந்த நாடகத்தில் என்னென்ன பண்ணோம், எப்படி நடித்தோம் அப்படின்றதெல்லாம். அந்த காலகட்டத்தில் இந்த சாரீரம் அப்படின்வாங்க, அந்த குரல் வளம் இது அதில் கொஞ்சம் நல்லா இருக்குது.
ம்
அதில் வந்து எம்ஜிஆர் பல வேஷம் போட்டிருக்காரு. குறிப்பாக பெண் வேஷம்லாம் அதிகம் போட்டிருக்காரு. அப்போ அதில் வந்து இந்த சாரீரம்ன்றது வந்து உடையுதுன்னா அந்த இவர்கள் வந்து மரியாதை போயிடுமா. அது நல்லா இருக்குதுன்னா அவங்களுக்கு வந்து அதாவது பாலசாரீரம்
ம்.
அப்படி நல்லா இருக்குதுன்னா அந்த பையனுக்கு வந்து நல்ல மரியாதை இருக்குமா அந்த இதில் நாடகத்தில் இதிலலாம். தங்க செயின் என்ன, மோதிரம் என்ன, அது என்ன, இது என்னன்னு. அப்படிலாம் எம்ஜிஆர் வந்து நான் நல்ல லெவல்லலாம் இருந்திருக்கேன். இதில் ஒரு கட்டத்தில் வந்து இவருக்கே ஒரு இது அந்த மாதிரி நமக்கும் நடந்துருமோ அப்படின்னு ஒரு பயம் வரும்பொழுது அந்த நாடக கம்பெனி விட்டு கிளம்பி, ஏன்னா இவங்களாம் கிண்டல் பண்ணுவாங்களாம், இந்த மாதிரி உடஞ்சவங்களெல்லாம் கிண்டல் பண்ண, அந்த சாப்பாடு போடுறவர் கூட பயங்கரமாக கவனித்து போடுறவர் கூட இந்த மாதிரி சாரீரம் உடஞ்ச அந்த இவங்கள வந்து ரொம்ப இதெல்லாம் மதிக்கலாம் மாட்டாங்களாம், இந்த நகைகள்லாம் கழட்டப்படும் அப்படின்லாம் ஒரு இதெல்லாம் போட்டு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் அவர் வந்து நமக்கு பிரச்சனை வந்துருமோன்னு சொல்லிட்டு அவர் வெளியில் போகிறார். யாருன்னா கந்தசாமி முதலியார் நாடகத்தை குழுக்கு மாறுறாரு. மாறினோன்னு அம்மாட்ட சொல்கிறாங்க, கந்தசாமி முதலியார் அப்படின்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்கே ராதா தெரியுமா?
அவரோட அப்பா.
அவருடைய அப்பா எம்கே ராதா யாருன்னா அந்த காலத்திலேயே மிகப்பெரிய நடிகர்.
ம்.
எம்கே ராதா பற்றி எம்ஜிஆர் ஆரம்பத்தில் சொல்லியிருப்பார், ஒரு இதில் பதிவு பண்ணியிருப்பார். என்னென்னா காலம்தான் எவ்வளோ கொடுமையானது. சரி அது கூட வேணாம், நான் இப்படி வரேன். எம்கே ராதாவுடைய ஒரு பிறந்த நாளாக திருமண நாள் ஏதோ ஒரு முக்கியமான நாளில் எம்கே ராதா சென்னையில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அப்போ எம்ஜிஆர் முதலமைச்சர் எம்கே ராதா காலில் விழுந்துட்டார் பொது மேடையிலேயே.
ம்.
அன்னைக்கு அது பெரிய செய்தியாக மாறிச்சு. என்ன எம்ஜிஆர் போய் இவர் யார் எம்கே ராதா, அவர் காலில் எம்ஜிஆர் விழுறாரு, எல்லாரும் எம்ஜிஆர் தான் இதுவாக பார்க்குறாங்க, இவர் விழுந்தாரு அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு எம்கே ராதா எம்ஜிஆருக்கு அவ்வளோ விஷயம் செஞ்சுருக்காரு. அதை நான் ஏன் பிறந்தேன்ல அவ்வளோ பதிவு பண்ணியிருப்பார். நான் ஏன் பிறந்தேன்ற இது வந்து ரெண்டு பாகமாக வந்துச்சு. அதை நான் படிக்க படிக்க எம்ஜிஆர் எந்த அளவுக்கு பண்பட்டிருக்காரு, அவர் ஒவ்வொரு விஷயத்துலையும் அந்த காலகட்டத்தை நடந்தது, அப்போ இவருடைய மனநிலை எப்படி இருந்தது, அப்போ இவர் சரின்னு நினச்சது இப்போ யோசிக்கும் போது எப்படி தப்பாக இருக்குது, அப்போ தப்பாக ஒருத்தர் எதிரில் இருக்கிறவர் நினச்சது இப்போ யோசிக்கும் போது அவர் எவ்வளோ கரெக்டான ஆளாக இருந்திருக்காரு, நான் ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிட்டேன், அப்போ இனிமேல் நம்ம எப்படி இருக்கணும், இப்படிலாம் அவர் 70களில் அந்த கட்டுரையில் எழுதுறாரு. 50களில் 40களில் 30களில் நடந்ததை வச்சு அப்போ எவ்வளோ ரியலைஸ் பண்ணுறாருன்றது தான் உதாரணம்.
ம்.
அதில் எம்கே ராதா பற்றி சொல்லும் பொழுது அவர் சந்திரலேகான்னு ஒரு படம் வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க.
ம்.
அதில் அவர் தான் ராஜா வருவார், கதாநாயகன். வில்லன் வந்து நிரஞ்சன் ரஞ்சன்.
ரஞ்சன்.
அவர் ஒரு காலத்தில் பெரிய நடிகராக வர வேண்டியவர். வாலேற்றம், அந்த வால் பயிற்சி, குதிரை ஏற்றம் அதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும் அவர். இப்போ அந்த மாதிரி இது எம்கே ராதா வந்து அது பாசவலை படம் பார்த்தீங்கன்னா, உனக்கு எது சொந்தம் எனக்கு எது சொந்தம்னு ஒரு பாட்டு வரும் பாருங்க. அன்பினாலே உண்டாகும் இன்ப நிலை அதை அறிந்திடாத அது பாசவலைன்னு வரும். அந்த மாதிரி பெரிய பெரிய படங்கள்லாம் நடித்தவர். அந்த எம்கே ராதா புகழுடைய உச்சியில் இருந்த பொழுது ஒரு தடவை எம்கே ராதா படம் வெளியான தியேட்டருக்கு எம்ஜிஆர் கூட போகிறார். எம்கே ராதா கூப்பிட்டு போகிறார். அவர் வந்து இவர் சகோதரர் மாதிரி தான் பார்த்துக்கிட்டாருன்னு சொல்லுவார். கூட்டிகிட்டு போகும்போது கூட்டம் நெருங்கி தள்ளி எம்கே ராதாவை சுற்றி பண்ணி எம்ஜிஆர் பாடிகார்ட் மாதிரி இருந்து கொண்டு போய் தேட்டருக்குள்ளே உட்கார வைப்பார். மறுபடியும் வெளியே வரும்போதும் அதே மாதிரி கூட்டம் நெருக்கி தள்ளி அவரை கூட்டிகிட்டு வந்து காரில் ஏற்றி வழி அனுப்பிச்சு வைப்பார் எம்ஜிஆர். அதே காலம் ஒரு காலம் மாறும் பொழுது எம்ஜிஆரை நோக்கி கூட்டம் நெருக்கி தள்ளி எம்கே ராதா போய் யாருமே கண்டுக்காத ஒரு நிலை ஏற்பட்டது. இதுவும் ஒரு காலம், அதே எம்ஜிஆர் தான் நான் அப்படின்னு ஒரு இதில் எழுதியிருப்பார்.
சார், இங்கே ஒரு விஷயம் நானும் பதிவு பண்ண விரும்புகிறேன். நீங்கள் வந்து சொன்னீங்க இல்லையா, கந்தசாமி முதலியார் அவர்களோட நாடகம் இதுக்கு போனார் அப்படின்னு. அப்போ ராஜேந்திரன் அப்படின்னு சொல்லி ஒரு நாடகம் நடக்குது. அந்த நாடகத்தில் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு பணக்கார வாலிபராக நடிக்கிறார். அப்போ அவரோட எம்ஜிஆரோட அப்பா நாடகத்தில் இவருக்கு இனிமேல் பட்டு பணம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பேங்க் மேனேஜருக்கு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி. எம்ஜிஆர் அவர்கள் கோவப்பட்டு காலில் இருக்கிற செருப்பை கழட்டி அவரை அடிக்கிற மாதிரியான காட்சி இருக்கு. எல்லாரும் வந்து ரொம்பவுமே அற்புதமாக புகழ்ந்திருக்காங்க எம்ஜிஆரோட நடிப்பை. ஆனால் கந்தசாமி முதலியார் வந்து எம்ஜிஆரோட கணத்துல பலார்னு ஒரு அறை கொடுத்துருக்காரு. அப்போ யாருக்குமே அவரை எதிர்த்து கேட்கக்கூடிய தைரியம் இல்லையா, ஏன் அடிச்சிங்க அப்படின்னு எம்ஜிஆருக்கும் தைரியம் இல்லை அப்போ, ஏன்னா சின்ன பையனா இருக்கும் பொழுது.
ஆமாம், நாடக இதோடைய இது இல்லை, நாடக முதலாளி,
ஆனா எம்கே ராதா ரொம்ப தைரியமா போய் நீங்க எப்படி அடிக்கலாம், ஏன் அடிச்சீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. ஸோ அப்போ இருந்த அந்த நட்பு வந்து நீங்க சொல்ற மாதிரி பிற்காலம் வரைக்கும் அவ்வளோ வலிமையா இருந்திருக்கு.
சகோதர பாசம், நட்பை தாண்டிய சகோதர பாசம் அது ஜாஸ்தி.
சகோதர பாசம்,
அந்த எம்கே ராதா தான் இவருக்கு வந்து எல்லா வகையிலையும் உதவி பண்ணவர். அப்போ இந்த நாடக குழுலேருந்து பிரிஞ்சு அந்த இவருடைய நாடக குழுக்கு சேர போகிறாங்க. அந்த இடத்துல வந்து எம்ஜிஆர் வந்து தன்னம்பிக்கை மன உறுதியை பற்றி ஒரு இது எழுதுறாரு. நான் வந்து ஒரு பிடிவாதக்காரன், ஒரு விஷயத்தில் பிடிவாதம் பிடிச்சிட்டேன்னா அதில் சில டைம் நான் மாற மாட்டேன், அது எனக்கு ரொம்ப உதவி இருக்குது.
அந்த வைராகியம்னு சொல்லலாம்ல சார், பிடிவாதம்ன்றதை விட.
வைராக்கியம் என்னென்னா, சதி லீலாவதி 19 வயசில் இவருக்கு கிடைக்குது.
ம்.
அதில் பெரிய சான்ஸ் வந்து எம்கே ராதா அறிமுகப்படுத்தி வச்ச ராஜா சந்திரசேகர்னு டைரக்டர், அவர் தான் வாங்கி கொடுக்குறாங்க. இந்த சதி லீலாவதியில் இன்ஸ்பெக்டர் வேடம். அதற்கு பிறகு அடுத்த படத்துலையும் அதே மாதிரி வேடம் வரும்போது எம்ஜிஆர் மறுத்துடுறாரு. அப்போ இவர்களே சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஒத்துக்கிட்டு சைன் பண்ணுங்க, அப்புறம் வேடத்தை மாற்றிக்கலான்னு. இல்லை முடியவே முடியாதுன்னு மறுத்துடுறாரு. இந்த மாதிரி பல இடங்களில் என்னுடைய பிடிவாதம் வந்து சில இடங்களில் நான் பிடிவாதம் பிடிச்சிருக்கேன், அது கரெக்டுன்னு தோணுது. இது எங்கேருந்து வந்துச்சுன்னா எங்கள் அம்மாட்ட இருந்து வந்துச்சு அப்படின்னு உதாரணம் சொல்கிறார்.
இவர் பாய்ஸ் கம்பெனிலேருந்து விலகி இந்த கம்பெனிக்கு மாறணுன்றப்போ அங்கே கம்பெனி வந்து சிங்கப்பூர், பினாங்கு இந்த மாதிரிலாம் இது பண்ணுது. அதற்கு உதவி செய்கிறது அந்த ராஜா சந்திரசேகர் இவங்க எல்லாமே உதவி பண்ணுறாங்க பேசி அவங்க ஓகேன்னு. ஆனால் இந்த விவகாரத்தை அவர் என்ன சொல்கிறாருன்னா, எம்ஜிஆர் எப்படி பதிவு பண்ணுறாருன்னா, நான் இந்த மாதிரி மாற போகிறேன்றதை என் நண்பர், எனக்கு உயிருக்கு எல்லாருக்கிட்டுமே ஒரு உயிருக்குரிய நண்பர்கள் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருந்த நண்பர்கிட்ட நான் வந்து லைட்டாக பதிவு பண்ணுறேன், யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஆனால் அவருக்கும் நண்பர் இருப்பார்ல, அது அப்படி அப்படியே பரவணுன்னா என்னெல்லாம் கண்காணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாடக குழுவிலேருந்து முன்னணியில் இருக்கிற ஒரு நடிகன் வெளியில் போகிறது யாரும் முதலாளி விரும்ப மாட்டாங்க. எங்கள் கம்பெனியில் என்ன நடந்திருக்குன்னா, அந்த மாதிரி போன நாடக நடிகர்களை நகையை திருடிட்டாங்க அதுன்னு போலீஸில் பிடிச்சி கொடுத்து அவர்கள் மண்டிட்டு மீண்டும் அதே கம்பெனியில் வந்து வேலை செய்கிற நிலைமையெல்லாம் முதலாளிகள் உருவாக்கியிருக்காங்க. எனக்கும் எங்கள் ரெண்டு பேருக்குமே, அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குமே, எங்களுக்கும் அப்படி நடக்கும்னு நாங்கள் பயந்தோம். பயந்துட்டு நாங்கள் போய் எங்கள் அம்மாட்ட சொன்னோம், இந்த மாதிரி இருக்குன்னு. எங்கள் அம்மா கூட்டிகிட்டு நேராக முதலாளி பார்க்க வந்துட்டாங்க. இந்த மாதிரி என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் இதுவே இல்லையா, உங்களுக்கு சோறு போட்டோம்ல அப்படி இப்படின்னு அவர் இப்படி நல்லா இருக்கீங்களான்னு. அது எங்கள் ரெண்டு பசங்களுடைய உழைப்பில் இந்த இதுதான். நீங்கள் அதுன்னா அவருக்கு ரொம்ப கோபம் வந்துச்சாம். ஒரு லேடி, நீ ஒரு பெண் என்னை பார்த்து இவ்வளோ தைரியமாக பேசுகிறியா, நான் யார் தெரியுமா அப்படின்னு. நீங்கள் யாருன்றதை விட ஒவ்வொருத்தருடைய மன வலிமை இருக்குல்ல, அது வேற. நான் காசு இல்லாதவங்களாம் இருப்பான், ஆனால் என் மன உறுதி ரொம்ப வெயிட்டுன்னு அவங்க அம்மா பதில் சொல்கிறாங்க. நான் நினச்சா இவங்களை போலீஸில் பிடிச்சி கொடுத்துட முடியும் அப்படின்னு ரெண்டு பேருமே அவங்க அம்மா கட்டி பிடிச்சிட்டாங்களாம். அவர் என்ன சொல்கிறார், எங்கள் அம்மா படிப்பு அறிவு இல்லாதவர் இதெல்லாம், ஆனால் அவர் வந்து அந்த இடத்துல அவர் பேசின அந்த உறுதி இருக்குல்ல, அந்த அளவுக்கு உறுதி. இந்த நகையெல்லாம் கழட்டி கொடுக்க சொல்லு அப்படின்னு. அது என் பசங்களுடைய உழைப்பில் வந்தது, அவங்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படி இப்படின்னு பேசணும்னா நகையை கழட்டி தூக்கி போடுறாங்க. தூக்கி போட்டுட்டு இந்த நகையை வச்சுட்டு உங்களுடைய மருத்துவ செலவு உதவுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நீ சாபம் விடுறியா? ஆமாம், வேற என்ன, இந்த பசங்களுடைய ரத்தத்தை வேர்வையாக சிந்தி சம்பாரிச்ச காசை இப்படி பிடுங்குறிய, இது எப்படி சரியாக இருக்கும்? நான் நினச்சேன்னா என்ன பண்ணுவேன் தெரியுமா அப்படின்னா, நான் நினச்சேன் என்ன பண்ணுவேன் தெரியுமா, இப்போவே சேலையை கிழிச்சிட்டு என்னாலையும் போலீஸில் போய் உன்னை மாட்டி கொடுக்க முடியும், உன் குடும்பத்தில் நடுத்தர நிற்பாங்கன்னா அந்த ஆள் அப்படியே அவரை வந்து சிங்கம்னு சொல்லுவாங்களாம்.
மிரண்டு போயிட்டார்.
அவர் அப்படி மீசையை முறுக்கிட்டு அப்படி ஓர பார்வை பார்த்தாருன்னா நடுங்குவாங்களாம் எல்லாரும். சிங்கம் எங்கே இருக்குன்னு தான் கேட்பாங்களாம் எல்லாருமே. அப்படிப்பட்டவர் கூனிக்கிரி எங்கள் அம்மா முன்னாடி நின்னார். அது காரணம், நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் இது கிடையாது, என் கணவர் கற்றுக் கொடுத்த சட்ட நுணுக்கங்கள் எனக்கும் தெரியும், உன் இஷ்டத்துக்கெல்லாம் எல்லாம் நடக்கும்னு நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு என் பசங்க போக தான் செய்வாங்க, உன்னால் முடிஞ்சது பார்த்துக்கோ வாங்கடா அப்படின்னு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பீரியடு முடிகிற வரைக்கும் போகணும்ல கம்பெனிக்கு.
போங்கடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அம்மா இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா என்னம்மா பண்ணுறது? அந்த அளவுக்கு இரும்பு குடல், ஏதோ சொல்கிறாரு அந்த வார்த்தை, அந்த அளவுக்கு இரும்பால் செஞ்ச குடல் எவனுக்கும் கிடையாது அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. நான் போனேன். காளியன் ரத்னம் தான் ஸ்டேஜ் மேனேஜர், எங்கள் ஆசான். அவர் என்னை வந்து அவருடைய வெறுப்புக்கும் நான் ஆளானேன். அவர் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாரு. நான் அங்கே வந்து இந்த ஸ்டேஜில் எல்லார் வசனம் எனக்கு தெரியும். அந்த அளவுக்கு நான் வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஆள். அதை வந்து அவர் வேறு மாதிரி எடுத்துக்கிட்டாரு. நானும் அந்த டைமில் அதெல்லாம் கண்டுக்கல, இப்போ நினச்சி பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி எம்ஜிஆர் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த கந்தசாமி முதல்ல நாடகத்தில் போய்
சரி, இங்க ஒரு விஷயம், கந்தசாமி முதலியாருக்கு போறதுக்கு முன்னாடி காளியன் ரத்னம் பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்கல்ல, அது வந்து எம்ஜிஆர் அவர்கள் மலைக்கள்ளன் படத்துல தன்னோட ட்ரைனிங் முழுக்க முழுக்க காளியன் ரத்னம் கிட்ட இருந்து வந்ததுதான் அப்படின்னு மலைக்கள்ளன் படம் பத்தி நீங்க ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பா இப்ப பதிவு பண்ணணும் சார். ஏன்னா அதுல வந்து அவரோட அந்த முழுக்க முழுக்க குதிக்கிறது, ஓடுறது எல்லாமே வந்து காளியன் ரத்னத்தால தான் அப்படிங்கிறத அவர் பதிவு பண்ணியிருக்காரு எம்ஜிஆர் அவர்கள்.
மலைக்கள்ளன் வந்து எம்ஜிஆருடைய ஆரம்ப கால படங்கள்ல ரொம்ப முக்கியமான இது.
நான் யார் தெரியுமா? மலைக்கள்ளன்.
மலைக்கள்ளன் எம்ஜிஆருக்கு என்னன்னா ரெட்டை வேடம். ஒன்று ஒரு இஸ்லாமியர், அவரே தான் மலைக்கல்லனும். அப்பா தான் அவருடைய அண்ணன் தான் அந்த இன்ஸ்பெக்டர் வேடத்துக்கு. முதல்ல வேறு யாரையோ போட்டு அப்புறம் சரியாக வரலன்னு தான் எம்ஜி சக்கரபாணி அந்த இன்ஸ்பெக்டர் வேடம். அது மிகப்பெரிய அளவில் எம்ஜிஆருக்கு பேர் வாங்கி கொடுச்சு. அந்த படம் தேசிய அளவில்.
ஒரு டேர்னிங் பாயிண்ட் இல்ல சார் எம்ஜிஆரோட கரியர்ல?
ஆமாம், எம்ஜிஆருடைய டேர்னிங் பாயிண்ட்ல இன்னொரு படம் இருக்குது, அதை தான் அவர் பெருசாக சொல்கிறார். நான் மலைக்கல்லனும் ஒரு டேர்னிங் பாயிண்ட். அவ்வளோ படங்கள் இருக்குது.
இல்ல ஆரம்ப காலத்துல சொல்றேன்.
மலைக்கல்லன் அவர். ஆமாம், ஆரம்ப காலத்தில் வேற ஒரு படம் என்னென்னா, எம்ஜிஆர் வந்து நாடோடி மன்னன் எடுத்து நல்ல புகழ் உச்சியில் இருக்கார். ஆனாலும் எம்ஜிஆர் வந்து சமுதாய படங்களுக்கு ஆப்டான ஆள் இல்லை அப்படின்றது. அந்த நேரத்தில் தான் ஏஎல் சீனிவாசன் சொல்லிட்டு அவர் எம்ஜிஆர் வச்சு திருடாதேன்ற படம் எடுக்கிறதுக்கு எடுக்கிறார். அது திருடாதே பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்டுக்கோட்டை பாடல்கள், டிஎம்எஸ் திருடாதே பாப்பா திருடாதே அந்த பாட்டில் வரும் பாருங்க. இது அந்த படத்தில் வந்து எம்ஜிஆர் நடிக்கணும்னா அப்போ என்ன சொல்கிறார் எம்ஜிஆர், நான் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு நாடகங்களுக்கும் கால்ஷீட் நாடகங்கள் தனியாக நடிச்சுக்கிட்டு அதில் வேறு போய்கிட்டு அரசியல் அது இதுன்னு சுற்றிக்கிட்டு டைம் என்னுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி நடிக்கிற கதாநாயகி தேவை. எம்ஜிஆருடைய அந்த இதை பாருங்கள் எந்த அளவுக்குன்னு தேவை. அப்போ நான் அவர்கிட்ட நான் என்ன சொன்னேன்னா, என்னுடைய இஷ்டத்துக்கு நடிக்கிற மாதிரி ஒரு கதாநாயகி இருந்தால் இந்த படம் பண்ணலாம் அப்படின்னா, சரிங்க, அப்போ ஒரு புதுமுகத்தை போடுங்க. ஏன்னா பத்மினியும் இவங்க பானுமதிலாம் அப்போ பிரபலமாக இருக்காங்க, அவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த இதெல்லாம் பண்ண முடியாது. அப்போ புதுமுகன்றப்போ நான் ஒரு இது பார்த்துருக்கேன், ஒரு நடன இதில் பார்த்தேன், அவங்க கரெக்டாக இருக்காங்கன்னொன்னா இவர் சொல்லுவார், இந்த பொண்ணு இந்த மாதிரி சரோஜாதேவி தான்.
மேக்கப் டெஸ்ட்லாம் எடுத்தால் தமிழ் வராது. சரி அதை சமாளிச்சுக்கலாம், பார்த்துக்கலாம், இப்போ தமிழ் கற்றுக்குவாங்க அவங்க அப்படின்ட்டு மற்றதெல்லாம் ஓகே. அப்போ அவங்கள்ட்ட நீங்கள் சொல்லிவிடுங்க, எப்போல்லாம் அவர் கால் ஷீட்டு இருக்கோ அப்போல்லாம் நீங்கள் வந்து நடிக்கணும் அப்படின்றத சொல்லிவிடுங்க. அப்படி தான் ஒப்பந்தத்தில் போடுங்க, போட்டால் தான் முடியும், சொல்லிவிடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் ஓகே சொல்லி அப்போ தான் அவங்க தமிழுக்கு வராங்க. அந்த பீரியடு என் படத்துலேயே நான் நடிக்க வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாடோடி மன்னன். இது நாடோடி மன்னன்லாம் முடிஞ்சிடுச்சு, படம் ஓடுது, இதாகுது. இந்த படம் பாதி இருக்கும் பொழுது அந்த மேடையில் எம்ஜிஆர் கால் உடஞ்சிருது. குண்டுமணியை தூக்கி போடும்போது தப்பான டைமிங்கில் அவர் கால் மேலேயே விழுந்து கால் உடஞ்சிருது.
ம். ம். கால் உடைச்சிடுது.
இதோட எம்ஜிஆர் கதை முடிஞ்சது. எம்ஜிஆர் இனி வரவே முடியாது, நடக்கவே முடியாது. எம்ஜிஆர் காலை தாங்கி தாங்கி தான் நடக்கணும், இதை வச்சுக்கிட்டுலாம் ஹீரோ கனவுலாம் நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்னு. எம்ஜிஆருக்கும் கிட்டத்தட்ட அங்கேருந்து முதலுதவி சிகிச்சை பண்ணி நடராஜன் சொல்லிட்டு எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் இருந்தார். இந்த ஒரு ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட்டு நம்ம ஜிஹெச்சில் கூட இருந்தார். அவர் தான் பார்த்து அதுக்கப்புறம் கட்டுலாம் போட்டு 6 மாதம் படுக்கையிலேருந்து முற்றிலும் புதியவராக எம்ஜிஆர் அதை விட வேகமாக வந்துலாம் பண்ணுவார். அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், திருடாதில்லை. நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருப்பேன். இந்த ஒரு தாய்லாந்து படம் ஒன்று வந்துச்சு. அந்த ஹீரோ வந்து ஒரே காட்சி எடுத்திருப்பாங்க, கேமரா எங்கேயுமே கட்டாயிருக்காது.
சொல்லியிருக்கீங்க. ம்.
இங்கேருந்து அவர் அடிச்சுக்கிட்டே வெளியில் வந்து அடிக்கிற வரைக்கும் அந்த சண்டை காட்சி இருக்கும். சேம் அதே அந்த படத்தில் பார்க்கலாம். ஒரு 30-40 பேரை தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டு இருப்பார். அந்த மாதிரி இது அது கால் உடஞ்சது முன்னாடியே, அதுக்கப்புறமா எனக்கு தெரில, அந்த படத்தில் அது பண்ணியிருப்பார். அப்போ இவருக்கு மீண்டும் நடிக்க வர்றார். அதுக்குள்ளேயும் சரோஜாதேவி பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டாங்க. பலரோடு நடிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ கல்யாணம் பரிசு மற்ற படங்கள் அந்த மாதிரின்னு வச்சிங்களேன், அவங்க வந்து நடிக்க பெரிய முன்னணி நடிகை ஆகிட்டாங்க. இப்போ எம்ஜிஆருக்கு சிக்கல். அவரே எழுதுறாரு, எனக்கு சிக்கல், இவர் இதுக்கு லாய்க்கே இல்லை, இதோட எம்ஜிஆர் கதை முடிஞ்சது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஒரு 3-4 படம் நிற்கிது. இதெல்லாம் நடித்தா கூட எம்ஜிஆர்லாம் அவ்வளோதாங்க. கண்ணதாசன் இதில் பேசினதுல கண்ணதாசன் பேசினதான் ரொம்ப மனசு உறுத்திடுச்சு. எம்ஜிஆரால் பல பேர் பிச்சைக்கார ஆயிட்டாங்க. லட்சங்களை போட்டவர்கள் இன்றைக்கு 1 கோடி ரூபாய் வரைக்கும் இன்னைக்கு இண்டஸ்ட்ரியே இன்னைக்கு முடங்கி இருக்குது.
அப்படின்னு கண்ணதாசன் பேசினாரா சார்?
கண்ணதாசன்
ம்.
எம்ஜிஆர் குறிப்பிட்டிருக்காரு.
ம்.
இப்போ இது மாதிரி எல்லாரும் பிச்சைக்காரர்கள் நடுத்தருவுல நிற்கிறாங்க அப்படின்றப்போ எனக்கு வந்து ஒரு பெரிய சிக்கல். ஒன்று, இந்த படம் முடியணும், இந்த படம் முடிஞ்சு ஓடணும், இந்த படம் ஓடலைனாலும் பெரிய சிக்கல், அதுக்கப்புறம் நான் என் கதை வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்ற பயம் வந்துட்டு நான் நடிக்கிறதுக்கு பண்ணுறேன். ஆனால் சரோஜாதேவி கால் ஷீட்டு கிடைக்கல. நான் என்ன கண்டிஷன் போட்டிருந்தேன், என் கால் ஷீட்டு வரப்பெல்லாம் அவங்க வரணும்னு. ஆனால் அவங்க பிரபல நடிகை ஆகிட்டாங்க, அவங்க கால் ஷீட் டைட்டு. இப்போ என் கதை எப்படி ஆயிடுச்சுன்னா, அவங்க வர்றப்பெல்லாம் நான் நடிக்கணுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அவங்க காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பல இது நடிச்சுட்டு 6 மணிக்கு மேலே வந்து எனக்கு நடிச்சு கொடுப்பாங்க. அப்படி வந்த படம் அந்த படம் இதாச்சுன்னா சூப்பர் ஹிட்டு அந்த படமும். அது என்ன ஏன் எழுதுறாங்கன்னா, என்னுடைய அந்த ஒரு தன்மை நானே ரொம்ப இந்த மாதிரிலாம் நான் நடந்துக்கிட்டேனா அப்படின்றதுக்கு ஒரு சவுக்கடி மாதிரி கிடச்சிது. ஆனால் அந்த படம் ஓடிச்சுன்னு. அதுக்கு பிறகு தான் எம்ஜிஆர் சமூக படம்னு அதற்கு பிறகும் அவரை வந்து கொஞ்சம் இது பண்ணுறாங்க. அதில் தான் தேவர் தான் வந்து அதை ட்விஸ்ட் பண்ணி விடுறாரு. தாய்க்கு பின் தாரம் தான் எம்ஜிஆருக்கு வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட்டு, சமூக படங்களுக்கு ஏற்றால். அதுக்கப்புறம் தாவரிசை அது இதுன்னு அவருடைய வாழ்க்கையை திரும்புது. இந்த இதில் அதில் கூட மனுஷனை மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, அந்த மாட்டு வண்டி, ஒத்த மாட்டு வண்டி,
தம்பி பயலே.
மனுஷன மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே.
நம்ம ஊர் பைக் மாதிரி இருப்போம், அதில் அந்த பாட்டு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இது.
சார், எம்ஜிஆருக்கு வந்து ராஜா வேஷம்லாம் வந்து எவ்வளோ பொருத்தமாக அந்த ஒரு அழகுக்கு தூக்கி கொடுக்குற மாதிரி இருக்கும்ல சார். இதுக்கு வந்து அவர் சின்ன வயசுல லவனா நடிச்சாருன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த யானையடி பள்ளிக்கூடத்துல. முதல் முதல்ல அந்த வில்லும் அம்பும் விட்டதுக்கு அப்புறத்துல இருந்து சும்மாவே அவர் வந்து வில்லு அம்பு வச்சு தன்னை ஒரு ராஜாவா அப்போத்துல இருந்தே கற்பனை பண்ணி நிறைய விளையாடிட்டே இருப்பாராம். ஸோ அதனோட விளைவு வந்து பிற்காலத்துல பார்த்தா அந்த கத்தி சண்டை போடுறதாகட்டும், அந்த ஒரு அழகு, அந்த பொருத்தம் வந்து அவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்ட்டு எல்லாருமே பதிவு பண்ணியிருக்காங்க.
இப்போ எம்ஜிஆர் வந்து நீங்கள் சொன்னீங்கல்ல, ஒரு 16 வயசு இந்த பீரியடில் தான் அவர் சினிமா ஃபீல்டுக்குள்ளே வராரு. 16, 17 வயசில். 19 வயசில் தான் இந்த படம் நடிக்கிறார். எது? சதி லீலாவதி. அது அவருக்கும் என்எஸ் கிருஷ்ணனுக்கும் மொதல் படம். அதில் ஏற்பட்ட ஒரு அனுபவம் சொல்லுவார். அதை நான் அப்புறம் சொல்கிறேன். இந்த பீரியடில் எம்ஜிஆர் தன் எப்படி இருந்தேன்றதை சொல்லுவார். என்னென்னா, உடற்பயிற்சி செஞ்சு ஒரு 18, 16, 18 வயசுலேயே நல்ல ஒரு உடற்கட்டு இருக்கும் எனக்கு. நான் வந்து இந்த சில்கு ஜிப்பா இந்த இதெல்லாம் போட்டுக்கிட்டு கைக்குட்டை ஒன்று இங்கே கட்டிக்கிட்டு, முடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது பண்ணால் முகத்தையே மூடுற அளவுக்கு இது. இதில் நான் இந்த ஒரு இதுவாக நடந்து வருவேன். காலில் செருப்பில் வந்து கீழே லாடம் அடிச்சிருக்குமா. எதுக்குன்னா நடந்து போனால் மற்றவங்க மிரளணும் அப்படின்னு. நடந்துலாம் போக மாட்டேன், பெரும்பாலும் ஓடுற மாதிரி தான் இருக்கும். யாரையோ துரத்திட்டு ஓடுற மாதிரி தான் எப்போவுமே நடம் இருக்கும். இந்த தோற்றத்தோடு தான் நான் சுற்றிக்கிட்டு இருந்தேன். அது வந்து எல்லாருமே பார்த்துட்டு இது பண்ணுவாங்க. அந்த ஒரு இது. ரெண்டாவது, சின்ன வயசுலேயே இந்த வாள் பயிற்சி, சண்டை, குஸ்தி இது எல்லாமே அவர் பெருசாக கற்றுக்கிட்டாரு. இந்த குஸ்தியை வச்சு என்எஸ் கிருஷ்ணனோட ஒரு குஸ்தி பண்ணியிருப்பார்.
ஆமா,
அது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். அப்புறம் இந்த படம் சொன்னேன்ல, அந்த படம் இதை பற்றி நம்ம அடுத்த இதில் நம்ம பேசுவோம்.
பேசுவோம். நன்றி சார். எம்ஜிஆர் பத்தி ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்களை சொன்னீங்க. அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம்.